சார் இல்ல இப்போ
ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்கார். அப்படி விவேகானந்தரை கடைப்பிடிக்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மடத்துக்கு போறார். ராமகிருஷ்ண மடத்துல போய் தங்கியிருக்கார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்கார்? எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ, எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கோ அங்கே நீ தைரியமாக இருக்கார். அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார்.
சரி, இவ்வளவு தைரியமா இருக்கவர் அயோத்தியில தோத்துட்டாரே, ராமர் கோயில் கட்டின அயோத்தியில பாஜக தோத்து போச்சு.
யோ, நான் தான் சொல்லியிருக்கேன். யோ, காமராஜே தோத்துருக்காருயா. என்னையா இந்திரா காந்தி தோக்காதா? ஜவஹர்லால் நேரு குடும்பமே தோத்துருக்கு.
நாங்க தான் ராமரை காப்பாத்து, நாங்க தான் நாட்டை காப்பாத்து அப்படின்னு சொன்னவங்க தோக்குறாங்களா சார்?
யோ, அதெல்லாம் ராமரை அதெல்லாம் தேகாச்சம்.
அதான்
இப்போ நீங்க தோக்காம வெற்றி பெற்றா என்ன சொல்லுவீங்க? அமுக்குனவனு தாமரை விழுகுன்னு சொல்லுவீங்க. சொல்லுவீங்கல்ல? தோத்தனாலும் சும்மா இருக்கே, தோத்துட்டாருங்கிறீங்க. ஜெயிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? அமுக்குன ஒண்ணு தாமரைக்கு ஓட்டு போட முடியுமா வச்சுட்டாருங்க என்ன சொல்லுவாருங்க. தோல்வி வெற்றி என்பது அது மக்கள் அளிக்கிற தீர்ப்பு. இது ஜனநாயக நாடு. அதனால அதை பற்றி அவங்கெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. நான் சொல்லல, பெருந்தலைவர் காமராஜே சொல்லிட்டார். அவரையே தோக்கடிச்சிருக்காங்க. அவர் என்ன சொன்னாரு? இப்பதாப்பா நான் இதுக்கு தான் நான் பாடுபட்டேன்னாரு. அவர் தான் பெருந்தலைவர்.
இல்ல இப்போ தனிப்பெருமானும் அவங்க கிடைக்கல, அப்ப மக்கள் கிட்ட பாஜக மேல அதிருப்தி இருக்குன்னு அர்த்தம்.
யாரெல்லாம் கிடையாது. அதிருப்தின்னு நம்ம சொல்ல முடியாது. 243 வாங்கியிருக்காங்களா? 60 வருஷம் ஆட்சியில இருந்தவர்களே 99 தான் வாங்கியிருக்காங்க. 10 வருஷம் இருந்தவங்க 243, அது பெருமை இல்லவா? அவங்களாம் டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்க போட மாட்டேங்கிறீங்க?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க, இவர் பெரிய விசாரணை அமைப்பெல்லாம் வச்சு ரைடு நடத்தி மிகப்பெரிய தேர்தல் பத்திர மோசம் எல்லாம் பண்ணி இவர் இந்த சீட்டை வாங்கியிருக்காரு அப்படின்றாங்க.
யோ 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 யோ, எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும்? தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க? இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா? இல்லை இல்லை, அதை ஒத்துக்கிடணும்.
தமிழ்நாட்டுல அதிமுகவே இல்லாம ஆக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீ சொன்னாலும் நீங்க சொன்னாலும் அதை விட ஒத்துக்கணும்.
இல்ல நாங்க சொன்னாலும் ஆட்சியை கலைக்கல,
இங்கே நம்ம ஆளாக காணும். ஆமாம், புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரியும். ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாக்கு தான்.
ஆனா அவங்கள கூப்பிடல.
அதே போல அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆக்கி அவருக்கு பெருமதிப்பு கொடுத்தாரு. அவருக்கு சமாதி வச்சு அதுக்கு பிரதமரே வந்து இருந்து அதையெல்லாம் அதை எவ்வளவு பெரிய பெருமை, அதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
ரைட்டு. இல்ல அவங்கள இல்ல அவங்கள ஜனாதிபதி ஆக்குனது சந்தோஷம், ஆனா அவங்க நாடாளுமன்ற கட்டணம் திறப்பு விழா கூப்பிடலையே,
அதெல்லாம் வந்து கூப்பிட்டுருப்பாங்க.
இப்ப
கூப்பிடல, வரல, கூப்பிடல அவங்க.
ஆதினம் மீண்டும் பிரதமரை சந்திக்க வாய்ப்பு இருக்குதா? சந்திப்பீங்களா?
நல்லா செஞ்சுப்பேன். இந்த கோரிக்கையை வைப்பேன். தமிழர்களுக்காக நான் கோரிக்கை வச்சு தனி நாடு கேட்பேன்.
அது எப்போ
எப்போன்னு சொல்ல முடியாது. எப்போ
இங்க வந்த பிரதமர் நிறுத்தி உங்கள்ட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போனாங்க.
ஆமாம்,
இதே மாதிரி நீங்க திரும்பவும் அங்க போய் அவர் பிரதமரா மூன்றாம் முறையா பதவி ஏற்றுட்டாரு, ஆசீர்வாதம் பண்ணதுக்கான
போவேன் போவேன் போகலாம் போகலாம் போகலாம். இப்போ எனக்கு கண் ஆபரேஷன் பண்ண போகிறேன், முடிஞ்சு போவேன்.
பார்த்து என்ன இனிமே ஆளு இப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்க.
போயிட்டு இந்த கோரிக்கை
இல்ல, இப்ப பாஜக ஆதீன மடங்கிறது 1000 வருஷமா இருக்கிற மடம். நீங்க ஏன் பாஜகவுக்காக இறங்கி இறங்கி அவ்வளவு ஆதரவு கொடுக்குறீங்க?
நான் என்ன போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா இறங்கி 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 எங்கே போனேன்? தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா எங்கேயாவது நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா நீங்கள் எத்தனை டிவி பார்த்துட்டீங்களா? ஆசீர்வாதம் வழங்குனேன், அவ்வளோ. ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேலே பக்தியாக இருக்காரு, தியானம் பண்ணுறாரு, விபூதி அணிகிறாரு.
அப்ப ஆதீனத்துக்கு வந்து அவர் ஆன்மீகத்துக்கு போறதுனால ரொம்ப பிடிக்குது.
ஆமாம்மா, கடவுள் இல்லைன்னு அவர் சொல்லலையே. விபூதி பூசுறாரு, குங்குமம் வைக்கிறாரு, எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறார். சவுதி அரேபியா போறாரு, எல்லா மதத்தையும் மதிக்கிறார். இந்த ஏதாச்சும் ஒரு பிரதமர் ராமகிருஷ்ண மடத்துல போய் தரையில படுத்துருக்காங்க, போய் தரையில படுத்திருக்காரு, துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு கிடந்திருக்காரு. விவேகானந்தா அந்த மண்டபத்துல போய் தரையில படுத்து கிடந்தாலும் தியானம் பண்ணியிருக்காரு. யாரும் அதை செஞ்சது?
தியானம் பண்ணவர் இல்ல.
தியானம் பண்ணாப்புல பண்ணணும்ல ஐயா.
விவேகானந்தர் காப்பாத்தல, கைவிட்டார்ல.
இன்னும் என்ன காப்பாத்துறாரு?
தொகுதியில அவங்க தோத்துட்டாங்க கன்னியாகுமரியில.
யோ, தோல்வி வெற்றி வந்து பெருந்தலைவரே தோற்று, அது ஜனநாயக நாடு ஐயா. ஆமாம் ஐயோ, அந்த பையன் வந்து நோண்டி நோண்டி நொங்கெடுக்கிறான். எனக்கு ஒரு மாமியார் மாதிரி. திருத்தக்குடி திருத்தக்குடி.
75 ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சி அமைத்து
நீ என்ன டிவி?
அதிமுக வந்து இந்த முறை மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டு மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
அதை பற்றி நான் பேசலையா, வேண்டாயா. கூட்டணி வைக்காம போயிட்டாங்க. கூட்டணி வச்சிருக்கலாம்ல, கூட்டணி வச்சிருக்கலாம்ல.
இல்ல பாஜக
ரொம்ப கேவலமா பேசுறது போடுறது பேசக்கூடாது. எவ்வளவு சீனா மோனாக்கானா எவ்வளவு தூரம் கூட்டணியை வச்சு அதை சொல்லிட்டேன். அந்த எவ்வளவு தூரம் அவர் கட்டமைச்சு, சீமான் எவ்வளவு கட்டமைச்சு ஓட்டு எவ்வளவு வாங்கியிருக்காரு, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில் அண்ணா கட்டமைப்பு நல்லா இருந்தது. அது செய்யலை, அது தவறிட்டாங்க.
அவங்க பாஜக Annamalai ரொம்ப பேசுறாருன்னு சொல்றாங்க. பாஜக
இல்லை, நல்லா ஓட்டு வாங்கியிருக்காரு. நல்ல பேசாம இருக்க முடியுமா நம்ம நாட்டில்?
இந்த அதிமுக தலைவர்கள் அவதூறா பேசுறாருன்னு சொல்லிதான் கூட்டணி.
இவங்களும் தான் பேசுறாங்க, யாரும் தான் பேசல, எல்லாரும் தான் பேசுறாங்க.
இப்ப ஆதீனத்துக்கு சீமான அதிகமா பிடிக்க என்ன காரணம்? அவர் ஈழத்தமிழர்
ஈழத்தமிழர்களுக்காக
சீமானுக்கு ஆதரவு உங்க ஆதரவு உண்டா?
என்னைக்கும் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன். அவ்வளோ. வந்து பார்க்குறாரு, கொள்றாரு. 2-3 தடவை என்னை 2 தடவை வந்து சந்திச்சிருக்காரு. இலங்கையும் சிங்களம் கொண்டுருவாங்க. ஆமாம் ஆமாம், நான் தனி ஈழம் கேட்குறேன், தனி தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த பிரதமர் மோடி ஆட்சியில நீங்க போயிட்டு வரலாம், பாதுகாப்போட போகலாம்.
போனாலும் அங்கே உள்ள ஆட்சி இருக்காங்கன்ட்டாங்க.
இந்த நட்புறவு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
நட்புறவு நல்லா இருந்தாலும் அங்குள்ள சிங்கள வெறியர் இருக்காங்க.
உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இலங்கையில.
ஆமாம்,
அந்த மீனாட்சி அம்மன் கோவில்ல அந்த நம்ம பழைய வழக்கங்கள்லாம் தொடர்ந்துட்டு இருக்குதுல்ல, நடந்துட்டு இருக்கு.
அதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் பழைய
இல்ல நடுவுல கொஞ்சம் ஸ்டாப்பா இருந்தது திரும்ப.
சாப்பிட நான் செய்யலை, நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டேன். அவங்க காலத்தில் நிறுத்திட்டாங்க. நான் அந்த கட்டளையெல்லாம் ஒழுங்காக நடக்குது, மண்டகப்படி நல்லா நடக்குது. இப்போ குரு பூஜை அன்னைக்கு வெள்ளித்தேர் இங்கே வந்துச்சு, அதெல்லாம் நல்லா நடக்கும். மண்டகப்படியெல்லாம் மாதம் ஒரு மாதம் 70,000 ரூபா கட்டினேன் நான். சாயிரத்தை மண்டகப்படி அதெல்லாம் நடக்கும்.
சார், தேர்தலுக்கு முன்னாடி செங்கோலோட பார்லமென்றத்துக்கு சென்றார் மோடி. இப்ப தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதை சுத்தம் செய்யறாரு. அது அதிகமா விமர்சிக்கப்படுது.
யார் விமர்சிக்கா?
பொதுமக்கள் எல்லாரும் ஏறலாம்.
அதெல்லாம் பொதுமக்கள்லாம் ஒன்றும் நீ விமர்சிக்காது. அதெல்லாம் ஆட்சி விமர்சி.
போதும்.
சரி சரி, கேமராலாம் ஆஃப் பண்ணிடணும்.
எல்லாரும் ஆஃப் பண்ணிங்க, கேமரா எல்லாரும் ஆஃப் பண்ணிங்க.
எத்தனை வேலையா மொத்தம்
ஆதினா கொஞ்சம் நேரம் ஆகட்டும், 5 நிமிஷம் ஆகட்டும்.
ஆஃப் பண்ணியிருக்கோம். சரி சரி, முடிஞ்சிட்டா? இன்னும் எடுக்கிறாங்க. இந்த குட்டி பையன் யாரு?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.